எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நான் ஹீலர் சுதீர் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, உடம்பு ஃபுல்லாக வலி இருக்குங்க, எனக்கு டாக்டர் கால்சியம் கம்மியாயிடுச்சுன்னு சொல்லிட்டாரு, எலும்பு தேஞ்சு போச்சு, என்ன ஸ்கின்னெல்லாம் பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்குது, பார்த்திங்கன்னா ஹேர் வந்து ரொம்ப ஃபால் ஆகுது, என் உடம்புக்கு சக்தியே இல்லைங்க, நான் என்ன தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு ரொம்ப பெரிய வரப்பிரசாதம். இப்போ நூறு எம்எல் பசும்பால் எடுத்துக்கின்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு நூற்றி இருபது மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்குது. கரெக்டாக நூறு கிரா மூ நூறு எம்எலுக்கு நூற்றி இருபது கிராம் இருக்குது. பட் அதே நான் சொல்கிறதில்ல ஒரு ஏழு எட்டு ஐட்டம் சொல்லுவேன். அதில் வெறும் கேழ்வரகுல மட்டுமே நூறு கிராமில் முந்நூறுக்கு மேலே மில்லிகிராம் வந்து கால்சியம் இருக்குது. ஸோ நான் கே சொல்கிறத நீ கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இதை காலை மாலை நீங்கள் சுடு தண்ணியிலையோ அல்லது தேங்காய் பால்லையோ நீங்கள் கலந்து ஒரு கிளாஸ் குடித்தா போதுங்க. இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்கிறது வரைக்கும் இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட ஆரோக்கியம் அப்படி இருக்குங்க. கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டு நீங்கள் உடம்பை கெட்டு கெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி செய்யுங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை நீங்கள் இதை சாப்பிட்லாம். நான் இப்போ சொல்கிறேன், கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. கருப்பு உளுந்து முழு உளுந்து இரநூறு கிராம், சரிங்களா? கேழ்வரகு நூறு கிராம், ஜவ்வரிசி நூறு கிராம், அப்புறம் வந்து பார்லி நூறு கிராம், ஏலக்காய் ஒரு அஞ்சு கிராம் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு ஒரு பத்து பீஸ் எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து சோம்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் முழு சோம்பு, பாதாம் வந்து ஒரு பதினஞ்சு பீஸ் எடுத்துக்கலாம், சரிங்களா?
ரெண்டு இருக்கு.
சுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுக்கணும். சரி, நான் உங்களுக்கு லிஸ்ட்டு போடுறேன் கீழே அதில் வீடியோவில். ஸோ நான் சொல்கிற ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வறுத்து எல்லாத்தையுமே மிக்சியில் அடித்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டாலே இது போதுமானது உங்களுக்கு, சரிங்களா? இது என்னென்ன கிராம் அளவுங்கிறது நான் உங்களுக்கு இது வீடியோவில் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் வந்து அதாவது பசும்பால் அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம போக வேண்டாம். இப்போ தண்ணியில் குடிக்க ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு தேங்காய் பால் எடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் தண் ரொம்ப தண்ணியாக பசும்பால் எடுத்துக்கலாம், அதில் குடிச்சிக்கலாம். பட் பாலுக்கு வந்து இப்போ இப்போதே உள்ள பசும்பாலோட இது வந்து ஜீரணத்தன்மை வந்து கம்மி. உடனே நம்ம உடம்பை ஜீரணம் பண்ண மாட்டாங்க, எல்லாம் கேஸ்ட்ரிக்கு அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் உங்களுக்கு சுடு தண்ணியிலே தேங்காய் பாலை எடுக்க சொன்னேன். ஸோ நான் சொல்கிறது எல்லாம் தனித்தனியாக வறுத்து பொடி பண்ணி நிழலில் நல்லா காய வச்சு நீங்கள் டப்பாவில் அடைச்சி டெய்லி யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ இந்த கேழ்வரகு உளுந்தெல்லாம் சொன்ன பாருங்க, நமக்கு டைம் இல்லாதனால நம்ம வறுத்து பண்ணிட்டோம். இதே நீங்கள் நைட்டு ஊற வச்சு முளை கட்டி கூட நீங்கள் அடுத்த நாள் ட்ரை ஆக்கி கூட பண்ணலாம். ஸோ இதை நீங்கள் நான் செய்கிறத உங்களுக்கு பாருங்கள். நன்றி.